முழுக்க 100% கம்பீர் டீம் இது, அதில் டவுட்டே கிடையாது. டீம் செலெக்ஷனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 11 செலெக்ஷனே வந்து ராங். எப்படி ராங்னா ஒரே ஒரு ஆளில் நான் சொல்கிறேன். சரி, டீம் 11 செலெக்ஷன் வந்து ஷார்துல் தாக்கூரோட செலெக்ஷனை ஸ்குவாடில் செலக்ட் பண்ணும்போது நம்ம என்ன பேசணும்னா, அவருடைய டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவரை தள்ள முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
கரெக்ட்.
அவரை நீங்கள் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. எதுக்கு எந்த டூராக இருந்தால், இங்கிலாந்து டூராக இருந்தால், இங்கிலாந்து டூரில் Shardul Thakur வந்து 18 ஸ்குவாடில் இருக்கிறது நியாயம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா மூவிங் கண்டிஷன் இருக்கும், கிவன் அன் ஆப்பர்ச்சுனிட்டி அவரை யூஸ் பண்ணால் ஏதாவது எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால. இதே ஆஸ்திரேலியா டூராக இருந்தால் ஷார்துல் தாக்கூரை எடுத்திருந்தால் அது பெருசாக விமர்சனம் நடந்திருக்குங்கிறத நம்ம பேசணும். 18ல் இருக்க வேண்டிய ஒரு ஆளை 11ல் கொண்டு வந்தது, அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்சே கொண்டு வந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். எதுக்காக அதை பண்ணினாங்கங்கிறது தெரியும், இது வரைக்கும் தெரியாது. சரி, கொண்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தாலி கட்டிட்டீங்க, குடும்பம் நடத்தணும்ல.
கரெக்டு தான்.
100 ஓவர் ஆடி இருக்காங்க, 100 ஓவர் இன்னிங்ஸு இங்கிலாந்து, அதில் 6 ஓவர் போட்டிருக்காரு Shardul Thakur. அதுக்கு உடனே டிஃபென்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் ரன் கன்சீட் பண்ணாருன்னு. எந்த போலர் ரன் கன்சீட் பண்ணலை சொல்லுங்கள், மீதி 94 ஓவரில் எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த போலர் ரன் கன்சீட் பண்ணல? எல்லாம் போட்டோம், எல்லாம் மேடு நான் போட்டான். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றாந்தாய் ட்ரீட்மெண்ட்டு நடந்ததுன்னா ஒரு போலருக்கு, அந்த போலருக்கு வந்து மோட்டிவேஷன் இருக்குது. அந்த போலர் வந்து ரெகுலராக டீமில் இருக்கிற ஒரு ஆள் இல்லை. நான் கேட்குறேன், நீங்கள் ரெகுலராக டீமில் இருக்கிற ஒரு ஆள் இந்த மாதிரி இல்ட்ரீட் பண்ணுவீங்களா? அவர் கம்பேக் மேன், அதனால நீங்கள் அவரை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் அவர் என்ன சொல்லலாம், கேவலப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரிசல்ட்டு கேவலமாக வரும். இப்போ Shardul Thakur ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, அவருக்கு நல்லா தெரியும் அடுத்த மேட்ச் ஆட போகிறது இல்லைன்னு, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர் பாட்டுக்கு போயிடுவார். நீங்கள் ஒரு மேட்ச் ஆல்ரெடி வத, உங்களுக்கு முதல் கேப்டன்சி ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வத, எதை பற்றி பேச போகிறாங்க? Shardul Thakur ஃபெயில் ஆனார்னு யாராவது பேச போகிறாங்களா? ரன்னு கொடுத்தாருன்னு யாராவது பேச போகிறாங்களா? கில் கேப்டன்சியில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு வதன்னு பேச போகிறாங்களா?